ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உளுந்து சேர்க்காம அரைக்காமல் புளிக்க வைக்காமல் சாஃப்டான idli பத்து நிமிஷத்தில் செய்யலாம். வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். உடனடியாக சாஃப்டான idli செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அவல் சேர்த்து இது போல் பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அவல் அரைக்கும் போது ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக அவல் எடுத்த கப்பாலேயே ஒன்றரை கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப்பு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. லைட்டாக புளிப்பு இருந்தால் பரவாயில்ல, ஜாஸ்தி புளிப்பு இருக்கிற தயிராக சேர்க்காதீங்க. அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்து மாவு கலந்துக்கலாம். இது போல் இன்ஸ்டண்ட்டாக idli செய்கிறதுக்கு ஒரே முறையாக தண்ணி சேர்க்காதீங்க. கலந்து கொடுத்து எவ்வளோ தண்ணி தேவையோ அது போல் ஊற்றி idli மாவு கலந்துக்கோங்க. மாவு கட்டியாக இருக்குது, இன்னொரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு மாமூலாக idli மாவு கலப்போமே அது போல் கலக்காதீங்க. இந்த மாவு அதை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அரைச்சி போட்ட அவல் மாவு, ரவை, தயிரெல்லாம் ஒன்றோட ஒன்று உறவாடுற மாதிரி நல்லா கலந்து ஒரு தட்டு மூடி எடுத்து வைங்க. பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த idli க்கு காரசாரமாக தக்காளி சின்ன வெங்காய சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக ஒரு பெருங்காயம் கட்டி சேர்த்துக்கோங்க.
உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா போது
தக்காளி வெங்காயம் சேர்க்கும் கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுபட்டு வந்ததும் ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன்.
மிளகாய்
மிளகாய் உங்களோட டேஸ்ட்டுக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது போல் சட்னி அரைக்கும் போது மிளகாய் கருக விடாதீங்க, சட்னியோட மணமே மாறிடும். மீடியம் லோ ஃப்ளேமில் மிளகாய், வெங்காயம், பூண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது போல் லைட்டாக செவந்து வரணும், அது போல் வறுத்துக்கோங்க. வெங்காயம் மேல் தோல் சுருங்கி லைட்டாக இது போல் கலர் மாதிரி வந்ததும் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து பழுத்த தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தக்காளி இது போல் வதங்கி வந்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க, புளி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக புளி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொடுத்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்.
அடுப்பு
தண்ணி சேர்க்காம தட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இடையில கலந்து கொடுங்க. பாருங்க, மூணு முறை தட்டு திறந்து கலந்து கொடுத்து வேக விட்டுருக்கேன். இது போல் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்ததும் ஆறட்டுன்னு சட்னி அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுத்ததா idli மாவு பாருங்கள், நம்ம கலந்து வச்சதுக்குன்னா இன்னமும் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி idli மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க.
கூடவே
idli சாஃப்டாக இருக்கிறதுக்காக கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம்.
சமையல்
சமையல் சோடா சேர்த்துட்டு கரண்டியால் ஜோரா இது போல் நல்லா அடித்து கலந்துக்கோங்க. idli சாஃப்டாக பூ போல் இருக்கும்.
இன்ஸ்டன்ட்
இன்ஸ்டண்ட்டாக செய்த idli போலவே இருக்காது. idli சாஃப்டாக வரும். ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி சாஃப்டாக கலந்துக்கோங்க. பாருங்கள், இது போல் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க. இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக idli தட்டில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். idli தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன்.
கலந்து
கலந்து வச்ச மாவை தட்டில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் முன்னையே idli பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். idli தட்டை அதில் வச்சு idli சுட்டு எடுத்துக்கலாம். தண்ணி இது போல் கொதித்ததும் idli தட்டு வச்சு தட்டு மூடி பத்து நிமிஷம் வேக விடுங்க. idli நல்லா வெந்து வந்திருக்கும். idli வேகிறதுக்குள்ளே தக்காளி வெங்காயம் வதக்குனதும் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து இது போல் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துடுங்க. ரவை இட்லிக்கு ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. சட்னி இந்த மாதிரி இருக்கட்டும். இது போல் ரவை இட்லிக்கு சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு சீரகம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துருக்கேன்.
ஒரு
சட்னியில் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக இந்த இட்லிக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. idli பூ போல் மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக இருக்கும் இந்த idli. சூட்டோட எடுக்காதீங்க, ரெண்டு நிமிஷம் ஆற விட்டு அப்புறமா எடுங்க. idli மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக உளுத்தம்பருப்பு சேர்க்காம மாவு அரைக்காமல் புளிக்க வைக்காம பத்து நிமிஷத்தில் இது போல் சாஃப்டான idli செய்யுங்க.
உளுத்தம்பருப்பு சட்டுன்னு
பாருங்கள், புட்டும் காமிக்கிறேன். பூ போல் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த இட்லிக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணும்னாலும் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக சாம்பார் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த idli சூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
இதே போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
இந்த.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.